ஏகப்பட்ட ஃபசாத் இருக்கு. ஃபசாது பற்றி அல்லாஹ் ஒரு பட்டியலே சொல்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி நாலு இரநூத்தி அஞ்சு இது இலுமினாட்டி சம்மந்தப்பட்ட வசனம். இது அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களில் ஒருவன் இருக்கிறான், மனிதர்களில் ஒருத்தன் இருக்கிறான், உலகை வாழ்க்கை பற்றிய அவன் பேசும் பேச்சு உம்மை கூட ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ரசூல்லாவே வியக்கிற அளவுக்கு பேசிடுவானா. ஆனால் அவன் ஆள் வரலைங்கிறது ரசூல்லாவுக்கு தெரியுது. இன்னும் தன் இதயத்தில் நல்லெண்ணம் தான் உள்ளது என்று அல்லாவை கூட சாட்சியாக்குவான். இந்த மனித உரிமைகளை பற்றிலாம் அவன் பேசுவான் பாரு, பேச்சு அவ்வளோ அழகா இருக்கும் அப்படிங்கிறான். உண்மையில் அவன் தான் உம்முடைய கொடிய பகைவன். அல்லாஹ் நமக்கு பகைவனை அறிமுகப்படுத்துறான். யாரா? இவன் தாண்டா உனக்கு விரோதி மெயினா அப்படிங்கிறான். யாரு? மனித உரிமையை பத்தி பேசவன். உம்மிடம் உலக வாழ்க்கையும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் பேசிட்டு திரும்பி போய் பூமியில் ஃபசாதை உண்டாக்கவே முயல்வான். பூமியில போய் என்ன பண்ணுவான்? ஃபசாது உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவான். இப்போ இங்க ஃபசாதுடைய விளக்கம் என்ன சொல்றான் அப்படின்னா, விளை நிலங்களையும் கால்நடைகளையும் அழிக்க முயற்சி செய்வான். இன்னும் அல்லாஹ் ஃபசாதை விரும்புவதில்லை. அப்போ ஃபசாதுக்கு டெஃபினேஷன் பாரு. அந்த இடத்துல யாஜூஜ் மாஜூஜ் என்ன ஃபசாத் செஞ்சாங்கன்னு அல்லாஹ் சொல்லலை, மொத்தமா ஃபசாதுன்னா. அப்ப குரான்ல எது எல்லாம் ஃபசாத் இருக்கும், அப்ப யாஜூஜ் மாஜூஜுடைய குணம் என்னன்னா ஃபசாத் செய்யறது. வாய்ப்பு எதுல எல்லாம் கிடைக்குதோ எல்லாத்துலயுமே ஃபசாத் பண்ணுவாங்கங்கிறது தான் குரான் சொல்லக்கூடிய மெசேஜ். அப்போ இந்த கால்நடை ஃபசாத் இன்னைக்கு பண்ணாங்களா இல்லையா? இன்னைக்கு இந்த நம்மளுடைய இந்த பாரம்பரிய கால்நடைகள்லாம் யார் அழிச்சா? இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் தான் அழிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த விவசாயத்தை, நம்முடைய இயற்கை விவசாயத்தை யார் அழிச்சா? இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் தான் ஃபசாத் பண்ணியிருக்கு. நம்ம தொடர்பே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான், இவன் தான் உம்முடைய கொடிய பகைவன். இந்த ரெண்டு இரநூத்தி நாலு இரநூத்தி அஞ்சுல இந்த ஒரு ஃபசாதை பற்றி அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஃபசாது அது இந்த கேங்கு தான் பண்ணுது. என்ன சொல்றான்? என் சமுதாயத்தாரே, அளவு நிர்வையிலும் மோசடியை பண்ணாதீங்க, நீதத்துடன் நீங்கள் பூர்த்தியாக்குங்கள், மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை ஏமாற்றி குறைத்து விடாதீர்கள் சொல்லிட்டு அந்த நபி சொல்றாரு, பூமியில் ஃபசாது செய்து கொண்டு அலையாதீர்கள். அப்போ இதுவும் ஃபசாது. என்ன ஃபசாது? பதினொன்று எண்பத்தஞ்சு. என்ன பண்றான் இன்னைக்கு? அளவெல்லாம் கம்மி பண்றது இல்லை. ஒரு லிட்டர் பால்னா ஒரு லிட்டர் பால் இருக்கும். ஆனால் ஒரு லிட்டர் பாலில் இருக்க வேண்டிய கால்சியம் இருக்காது. பால் எதுக்கு குடிக்கிறோம்? கொட்டுறதுக்காக குடிக்கிறோம். கால்சியம் சத்துக்காக குடிக்கிறோம். கால்சியம் இருக்காது. ஹைடெக் ஃபசாது. இதுதான் யாஜூஜ் மாஜூஜ். இந்த ஐடியா உங்களுக்கு வந்தது யாரு? தஜ்ஜால் கொடுத்தான். இவங்க காட்டு மிராண்டி பசங்க இவங்க. அதுக்கு முன்னாடி அந்த யாஜூஜ் மாஜூஜ் பொம்மையை தூக்கிட்டு அலைவாங்கல்ல இங்கிலாந்துல. இங்கிலாந்துல இருந்துட்டு இவங்களுக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்துடும், இந்த பூமியே ஆட்சி பண்ணுவாங்களா? இங்கிலாந்து எவ்வளவு சின்னதா இருக்கு தெரியுமா? பூமியை பிடிச்சாங்களா? சூரியனே மறையாத பகுதி ஆட்சி பண்ணாங்களா? எப்படி அது ஒரு குட்டி நாடு இப்படி ஆட்சி பண்ணிருமா? எல்லாம் திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், பிளானிங். பிளான் போட்டு கொடுக்கறது யார்? இப்படி போங்கன்ட்டு தஜ்ஜால். அவனுடைய பிளானிங் படி செஞ்சதுனால இவங்களுக்கு கிடைச்சிருக்கே தவிர இந்த அளவுக்கு இவனுங்களும் ஒர்த்து கிடையாது. அப்ப இந்த பால் இருக்கு, கால்சியம் இல்லை, கீரை இருக்கு, சத்து இல்லை, கோழி இருக்குது, புரோட்டீன் இல்லை. அப்ப அளவு நிறுவையில மோசடி பண்ணிட்டாங்களா? அப்ப இதை வந்து ஹைடெக் ஃபசாத் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஆண்களிடம் மோகம் கொண்டு செல்கிறீர்கள், ஓர் இனச்சேர்க்கையில போறீங்க, வழிமறித்து பயணிகளிடம் கொள்ளையடிக்கும் செய்கிறீர்கள். டோல்கேட்டு உங்கள் சபைகளில் வெறுக்கத்தக்கதை செய்கிறீர்கள். பப்ளிக் ரோட்ல விபச்சாரம். என் இறைவனே, ஃபசாது செய்யும் என் சமூகத்தருக்கு எதிராக எனக்கு நீ உதவி புரிவாயாக. அப்போ ஃபசாது இது வந்துருச்சு, இது ஃபசாது. அப்போ யாஜூஜ் மாஜூஜுடைய ஃபசாதுல இதுவும் ஒன்று. இந்த வசனம் நம்பர் நோட் பண்ண மாட்டேன், இது லூத்து நபிக்கு சம்பந்தமா சொல்றது. அப்போ எத்தனை ஃபசாது இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம தடுக்கணும். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், பூமியில் முழுவதும் ஃபசாது பூமியில் ஃபசாத் உண்டாக்காதீர்கள் என்று கூறினால் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்வோரே என்று அவர்கள் கூறுகிறார்கள். இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லுது? We are we are working for peace, we are working for justice சொல்றோன்னா ஜனநாயகத்துக்காக நாங்கள் பாடுபடுறோம், தீவிரவாதத்துக்கு எதிராக பாடுபடுறோம். இதுதான் அது ஃபசாத் பண்ற அல்லாஹ் சொல்லிடுறான், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள் தான் ஃபசாத் உண்டாக்குபவர்கள். இது ஃபசாதுங்கிறான் அல்லாஹ். ஆனால் அவர்கள் இதை உணர மாட்டார்கள் அப்படின்னு சொல்றான். இது ரெண்டாவது அத்தியாயத்துல. அதே மாதிரி ஃபசாதுக்கு மொத்தம் ஐம்பது வசனம் இருக்கு குரான்ல. ஃபசாதுனா என்ன அப்படின்னு ரெண்டு இரநூ ரெண்டு இருபத்தி ஏழுல உறவு முறைகளை துண்டிப்பது ஃபசாதுங்கிறான். டிவி சீரியல் மூலமா துண்டிக்கிறான். ரெண்டு முப்பதுல கொலைகள் ஃபசாதுங்கிறான். ரெண்டு அறுபதுல தண்ணீர் பங்கிடுவதில் பிரச்சனை பண்ணுவது ஃபசாதுங்கிறான். காவேரி பிரச்சனை எல்லாம் செயற்கையா உருவாக்கப்படுது. ரெண்டு இரநூத்தி இருபதுல அனாதைகளின் செல்வம் தின்வது ஃபசாதுங்கிறான். மூணு அறுபத்தி மூணுல அல்லாவுக்கு மகன் இருக்கிறான்னு சொல்றது ஃபசாதுங்கிறான். அதையும் இவனுங்க தான் பண்ணிட்டு இருக்கிறானு. அஞ்சு முப்பத்தி மூணுல அல்லாவுடனும் அவனுடைய தூ தூதருடனும் போர் புரிந்து ஃபசா போர் புரிவது ஃபசாதுங்கிறான். அது இதுல சொல்றான். அதே மாதிரி ஆ இல்ல இல்ல இது வேற, வட்டி தனி. இந்த இடத்துல பொதுவாகவே அல்லாவுடனும் அல்லாவுடைய தூதருடனும் போர் புரியக்கூடாதுங்கிறான். அப்புறம் ஏழு எழுபத்தி நாலுல ரவுடிசம் பண்ணக்கூடாது, இது ஃபசாதுங்கிறான். ஏழு ஐம்பத்தாறுல இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அது ஒரு ஃபசாதுங்கிறான். இது ஃபசாதுங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். ஏழு எண்பத்தாறுல நேர்வழியை கோணலாக சித்தரிப்பது ஃபசாதுங்கிறான். நேர்வழி இன்னைக்கு வந்து இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம், முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் சொல்றானா இல்லையா? இதெல்லாம் என்னது ஃபசாது. எத்தனை ஃபசாது இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பத்து முப்பத்தொம்போதுல ஒரு விஷயத்தை முழுசா புரிஞ்சிக்காமலே பொய்ன்னு உதாசீனப்படுத்துறது ஃபசாதுங்கிறான். இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் பண்றாங்களா இல்லையா? சூனியம் செய்வது ஃபசாதுங்கிறான். இவங்க பண்றாங்க சூனியம். தொண்ணூத்தி ஒண்ணுல மனிதர்களை அடிமையாக்குவது ஃபசாதுங்கிறான். குழந்தைகளை கொல்வது ஃபசாதுங்கிறான். குழந்தைகளை கொல்றாங்க. இது மாதிரி மொத்தம் ஐம்பது வசனம் இருக்கு. அது ஃபுல் லிஸ்ட்டு கொண்டு வரல, போதும் சாம்பிளுங்கிறது. இதெல்லாம் எடுத்து பாருங்க. முஃப்சிதூன ஃபில் அர்துன்னு பூமியில என்னங்க வருதோ அது எல்லாமே இவனுங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே கேங்கே பண்ணுது. அப்போ இம் இலுமினாட்டி பட்டியல் இவங்க போடுறாங்களா யூடியூப்ல, இதுல பிரச்சனை அதுல பிரச்சனைன்ட்டு. அந்த பட்டியல் குரான்ல இருக்கு. அந்த பட்டியல் குரான்ல இருக்கு. நாம வந்து சரியா வந்து அதை பார்க்கல. இது வந்து இவர் லிஸ்ட் போடுறாரு. யாரு? இம்ரான் ஹுசேன் இந்த லிஸ்ட் போடுறாரு. இது அருமையான ஒரு ஆய்வு இது. அதே மாதிரி நமக்கெல்லாம் என்ன உபதேசம் பண்றான் இங்க பாரு, நாம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அங்கே சொல்லிட்டானா இவங்க தான் உனக்கு எதிரின்னு சொல்லிட்டானா ரெண்டாவது அத்தியாயத்துல அது சொல்லிட்டான். இந்த இடத்துல பதினொன்று நூத்தி பதினாறுல அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியில் ஃபசாது செய்பவர்களை தடுப்பவர்கள் இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிறான்.
இதை தடுக்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னா வேலை வேலைன்னு கேட்குறாங்க. இல்லை, இதுதான் வேலைங்கிறான். ஃபசாது செய்கிறவங்களை பிடிச்சி தடுங்கடா அப்படிங்கிறான். இவ்வாறு தடுக்கக்கூடியவர்கள் ரொம்ப குறைவானவர்களே, அவர்களையே நாம் காப்பாற்றினோம். இவங்க தான் நல்லவங்க. மற்றவர்களோ எதில் உலக சுகம் உள்ளதோ அதையே செய்து வந்தார்கள். எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு. மேலும் இதனால் அவர்களும் குற்றவாளிகளாகவே ஆகிவிட்டார்கள்ங்கிறான். அப்ப அல்லாஹ் கட்டளையா போடுறான், ஃபசாது செய்கிறவனை பிடிச்சி நிறுத்துங்க, இதை நீங்க தடுங்க, இந்த ஃபசாதுகளை பார்த்துட்டு இருக்காதீங்க. இத்தனை ஃபசாது நடக்குது, நாம தொழுகை தொழுதோம்னா அல்லாஹ் சந்தோஷம் அடைஞ்சிருவானா? அதெல்லாம் நடக்காது. இப்போ இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு விஷயம், இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.